அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்களது எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் நிவாரணம் கிடைக்க ஒரு அற்புதமான ஒரு ஆன்மீக சூட்சமம் இப்போ சொல்லித்தரப்போகிறேன். நிச்சயமாக கைமேல் பலன் தரக்கூடிய சூட்சமம். தனிப்பட்ட முறையில் இதை அடியேனே சோதனை செய்து சூட்சமத்தை வெளியிடுகின்றேன். நம்பிக்கையோடு செய்யும் பட்சத்தில் இந்த சூட்சமம் உங்களது எல்லா விதமான எத்துணை வருடங்களாக உங்களுக்கு கஷ்டம் இருந்தாலும் சரி, எந்த விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, அந்த கஷ்டங்கள் எல்லாம் தீரக்கூடிய நாள் மிக விரைவாக வந்துவிடும். சூட்சமத்துக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு விநாயகர் சதுர்த்தி. கடன் தொல்லைகளை தீர்க்கும் ஸ்ரீ தோரண கணபதி ஸ்ரீ சக்கர மந்திர உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக வழங்கப்படுகின்றது. பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. பதினோரு பாடங்களாக விநாயகர் சதுர்த்தி அன்று வாட்ஸ்அப் மூலமாக வழங்கப்படும். அதைப்போல் இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகாலய அமாவாசை ஆத்ம சாந்தி பூஜைக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. இந்த மகாலய அமாவாசை காசியில் ஆத்ம சாந்தி பூஜை நடைபெற உள்ளது. வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விளக்கங்கள் அத்துணையும் வழங்கப்படும். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில், இந்த சிவன் கோவிலுக்கு திங்கட்கிழமை அல்லது சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷ தினம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. திங்கட்கிழமை அல்லது சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷ நாள் அந்த சிவன் கோவிலுக்கு போங்க. சுவாமியை தரிசனம் பண்ணுங்க. தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் கோவிலுக்கு போகும்போது என்ன வாங்கிட்டு போகிறீங்க அதெல்லாம் உங்களுடைய சூழல், உங்கள் சௌகரியம். அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கறது, அலங்காரத்துக்கு வாங்கி கொடுக்கறது, அதெல்லாம் உங்கள் சௌகரியம்தான். கோவிலில் போய் சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு அந்த கருவறைக்கு முன்பாக கோவிலில் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல அமருங்கள். கருவறைக்கு முன்பாக, அதாவது கருவறையை பார்த்து அமருங்கன்னு சொல்கிறேன். எந்த இடத்துல நீங்கள் அமர்ந்தாலும் சரி, கோவிலில் எந்த இடத்துல நீங்கள் அமர்ந்தாலும் நீங்கள் கருவறை இருக்கக்கூடிய திசையை நோக்கி தான் அமரணும். அவ்வாறு அமர்ந்து உடலை நேராக வைத்து கண்களை மூடி ஓம் அங் சிவாய நம, ஓம் அங் சிவாய நம, ஓம் அங் சிவாய நம, ஓம் அங் சிவாய நம என்று முன்னூற்றி எட்டு முறை உச்சரிக்கணும். ஓம் அங்கு சிவாய நம. வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த மந்திரம் கொடுத்துருக்கேன். முந்நூற்றி எட்டு முறை உச்சரிக்கணும். சிவன் கருவறையை நோக்கி இதை நீங்கள் செய்துவிட்டால், உச்சரித்து முடிச்சுட்டு சிவதரிசனத்தை மீண்டும் பார்க்குறதா இருந்தால் பாருங்கள். இல்லை ஒரு இரண்டு அல்லது மூன்று நிமிடம் கோவிலில் அமர்ந்துட்டு அதன் பிறகு உங்கள் அன்றாட பணியை செய்கிறதுக்கு நீங்கள் கிளம்புங்க.
மிக விரைவாக உங்களது கஷ்டங்கள் தீர்வதற்குண்டான நிவாரணம் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. முக்கியம் திங்கட்கிழமை செய்யுங்க அல்லது சனி மகா பிரதோஷம். சுவாமி, இது எத்தனை முறை நான் செய்யட்டும், எத்தனை நாள் செய்யட்டும் அப்படின்னா, அடியனை பொறுத்தளவுக்கு நான் நிறைய முறை வழிகாட்டியிருக்கேன். ஒரு விஷயத்துக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணுறோன்னா அந்த பிரார்த்தனை நிறைவேற வரைக்கும் நம்ம அந்த வழிபாட்டை செய்யணும். நீங்கள் ஒவ்வொரு திங்கட்கிழமை செஞ்சாலும் சரி, அல்லது மாதத்தில் ஏதாவது ஒரு திங்கட்கிழமை செஞ்சாலும் சரி, அல்லது மூன்று மாதத்துக்கு ஒரு முறை செஞ்சாலும் சரி, ஆனால் தொடர்ந்து செய்து பாருங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வருடம் நவராத்திரி ஒன்பது நாட்களும் உங்கள் வீட்டில் திருவிளக்கு பூஜை நீங்கள் செய்ய தயாரா? உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விளக்கை வைத்து நவராத்திரி ஒன்பது நாட்களும் திருவிளக்கு பூஜை எப்படி செய்கிறது என்பதை வாட்ஸ்அப் குழு மூலமாக சொல்லித்தர இருக்கின்றேன். நவராத்திரி நவவிளக்கு வாட்ஸ்அப் குழுவிற்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.